வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு மன நிறைவோடு தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு நிறைய சிம்ம ராசிக்காரங்க நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஐயா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனியில் என்னென்ன மாற்றத்தெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம், இப்போவே ஆல்ரெடி சனி பகவானுடைய தாக்கத்தில் சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெரியும். நீங்கள் யாருன்னு உங்களை எடை போடுற அளவுக்கு இங்கே உங்களை சுற்றி பல விஷயங்கள் இங்கே நடந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஷ்டம சனியில் எப்படிப்பட்ட மாற்றத்தை பார்க்க போகிறோம். ஆனால் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஐயா எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தை எப்படி தனக்கேற்றவாறு மாற்றிக்கொள்ள நல்ல வழியில் ஒரு மனிதன் முயற்சிக்கிறான் அப்படின்னா அவன்தான் புத்திசாலி, அவன்தான் அடுத்த கட்டத்திற்கு செல்பவன். எனக்கு இப்படிப்பட்ட நேரம் என்னால் ஒன்றும் முடியாது, என்னால் எதுவும் சரியாக வராது, நான் அப்படியே ஓரமாக போய் உக்காந்துக்கிறேன்னு உக்காந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், நேரமும் காலமும் இங்கே யாருக்காகவும் காத்திருக்காது. அந்த வகையில் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிற விஷயத்தை தான் இப்பயும் சொல்கிறேன். ஐயா, நம் பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் பட்டுருச்சு, நீங்கள் முழுமையாக இதை கேட்குறீங்க அப்படின்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான தகவல்களை சரியான மனிதர்கள் மூலமாக இந்த பிரபஞ்சமும் இறைவனும் கொண்டு சேர்த்து விடுவார்கள். அந்த வகையில் இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்த்து முடிக்கும் போது ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இனி சிம்மராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்தை யார் தடுக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதற்கான தகவல்களை இந்த வகையில் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாருக்குமே எல்லார் மனசுலையுமே இன்னைக்கு நீங்கா இடம் பெற்று, ஐயா என்னன்னே தெரியல, உங்கள் பதிவை பார்க்கும்போது எங்கள் மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு நல்ல அதிர்வலைகள் உருவாகுதுன்னு சொன்ன நபர்கள் ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த வார்த்தையை அதிகமாக சொல்லியிருக்காங்க. பதிவை பார்த்ததுலேருந்து இது வரைக்கும் நான் யூடியூப்ல இப்படிப்பட்ட சில பதிவுகள் நான் பார்த்ததே இல்லை, உங்களது பார்க்கும்போது இது வாழ்க்கை என்னன்றதை நான் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டேன், இது நாள் வரைக்கும் தெரியாத சில விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன நபர்கள் நிறைய. அதே போல் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் எப்படி நம்ம இந்த நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப பவர்ஃபுல்லான பதிவுகள் நான் சொல்லிகிட்டே இருக்கணும், அதே அளவுதான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு வாங்கியவர்கள் வீடுகளிலாகட்டும், பயன்படுத்திய தொழில் செய்யக்கூடிய இடங்களாகட்டும், அனைத்து இடங்களிலும் நல்லதை இவர்களை தேடி வர வச்சிருக்கு. எப்படி? ஏன்னா இந்த காலத்தில் நல்லதை தேடி போனால் எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாற வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் ஒரு மனிதனுக்கு ஒரு அடிப்படை தேவையாக ஒரு விஷயம் இப்போ தேவைப்படுது இந்த காலத்தில். என்ன தெரியுங்களா? நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக இருக்கணும். உண்மையான நல்லது அந்த மனிதனை தேடி வரணும். அப்போ அதை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி அந்த மனிதனிடம் இருக்கணும். அதற்கு அந்த மனிதனிடம் நல்ல அதிர்வலைகள் இருக்கணும். அந்த நல்ல அதிர்வலைகளை இந்த மூலிகை சாம்பிராணி மூலமாக உங்களுக்கு கொடுக்கணுன்றது தான் இதை நம்ம கொடுக்க ஆரம்பித்ததுக்கான ஒரு நோக்கமே. அதனால தான் இந்த மூலிகை சாம்பிராணியில் முக்கியமான மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய, மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய எந்தெந்த மூலிகைகள் மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை தருமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி காய வச்சு அரைச்சி பொடியாக்கி உங்களுக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் வச்சு சில நல்ல மந்திரங்களை, பவர்ஃபுல் மந்திரங்களை சொல்லி கொடுக்குற நாங்களும் மனதார நல்ல அதிர்வலைகளோடு கொடுத்து அதை வாங்குற நீங்களும் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கான நல்ல அதிர்வலைகளோடு வாங்குறப்ப அங்கே நல்லது நடக்காமல் போகுமா? கண்டிப்பாக நல்லது உங்களை தேடி வரும். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்லிட்டு இருக்கேன், ஐயா ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சொல்கிற வார்த்தைகளில் சக்தி இருக்குது. இதை உணர்ந்தவர்கள் அடுத்த கட்டம் செல்வார்கள். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா இந்த பண்டிகை காலம் வர இருக்குது, இந்த புத்தாண்டு வருது அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், நிறைய நபர்கள் வந்து ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே நான் அனுப்பிடுவேன். ஏன்னா அந்த பண்டிகை காலத்தில் அப்புறம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி வரும். சரி, இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன? சிம்ம ராசிக்காரர்கள் பதிவுனாவே நம்ம சேனலில் நிறைய வரவேற்பு இருக்கும். ஏன்னா ஆளுமை திறன் கொண்டவர்கள், கண்டிப்பாக இந்த இடத்த நான் அடைஞ்சே தீரணும்னு வைராக்கியத்தோடு வாழ்கிறவங்க. வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கை யாருக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன். யாருக்காகவும் எதற்காகவும் என்னுடைய வாழ்க்கை பாதையை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். இந்த வழியில் சென்று நான் அடைய வேண்டிய நல்லதை, அந்த ஒரு மிக மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை நான் அடைந்தே தீர்வேன் என்ற வைராக்கியத்தை தன்னுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கும். அதுதான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க யார் என்பதை நாம் பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். ஆனால் யானைக்கும் அடி சறுக்கும்ன்ற மாதிரி சிம்மராசிக்காரர்களும் பல இடங்களில் அடி சறுக்குகிறார்கள். யார் சொன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு? பயம் இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும். வெளியில பார்த்தா தெரியாது. சிங்கம் போல இருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ள பயம் இருக்கும். எந்த விதத்தில் பயம் இருக்குன்னா, எதிரிகளை பார்த்தெல்லாம் பயம் கிடையாது. தன்னை எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைக்கிறவங்கள பார்த்தெல்லாம் பயம் கிடையாது. காலை வாரி விடுறவங்க, முதுகுல குத்துறவங்க, இந்த மாதிரி யாரை பார்த்தும் பயம் கிடையாது. பயம் எங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு தன் எதிர்காலத்தை தான் நினைத்த இடத்தில் அமைத்து விட வேண்டும் என்ற ஒரு பயம் இருக்கும். நான் இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்லுவேன், ஐயா எதிர்காலத்தின் மீது பயம் கொண்டவர்கள் நிச்சயமா அவங்க நல்ல எதிர்காலத்தை அமைச்சிருவாங்க. ஏன்னா நேரத்தை காலத்தை வீணடிக்க மாட்டாங்க. ஐயோ நம்ம லைஃப்பை நல்லபடியாக கொண்டு வரணுமேன்றதுக்காகவே நேரத்துக்கு எழுவாங்க, எந்திரிச்சு தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பாங்க, தேவையற்ற நபருடைய பழக்க வழக்கத்தை தடுப்பாங்க. ஏன்னா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் பொக்கிஷம், விலைமதிப்பில்லாத வைரம் என்றதை என்பதை உணர்ந்தவர்கள் தான் எதிர்காலத்தின் மீது பயம் அவங்களுக்கு இருக்கும். அந்த பயம் இருக்கணும், சரிங்களா? ஆனால் அளவோட இருக்கணும்.
அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப நடந்த ஏற்கனவே சனி பகவான் தாக்கத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னென்னலாம் பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே அஷ்டம சனி இருக்குங்க. அதனால என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத இப்ப நம்ம தெளிவா பார்ப்போம். முதல்ல கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை வச்சு பார்த்தோம்னா அலைச்சல் இருக்கும். இப்பவே அலைச்சல் இருந்துட்டு தான் இருக்கு, அலைச்சல் இருக்கும். அதே போல யாரிடமும் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்களே ஆனால் விரோதம் ஆரம்பமாகும். இந்த நேரத்தில் அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு பவர்ஃபுல்லான வழிமுறையை ஃபாலோ பண்ணணும். இது இந்த பதிவுகள் மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறின்னு நீங்க இதை எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அதுதான் நல்லது. சிம்ம ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அமைதியாக முன்னேற வேண்டிய நேரம். அமைதியா இருக்கணும். சைலண்ட், அமைதி பவர்ஃபுல் ஆயுதம் இந்த நேரத்தில். சனி பகவான் இது சனி பகவான் தாக்கத்தில் சனி பகவான் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, முன்னேற்றத்தை தரக்கூடிய, நல்லதை தரக்கூடிய உங்களுக்கான பவர்ஃபுல் ஃபார்முலா என்ன தெரியுமா? அமைதி. கோவத்தை வெளியே காட்டிடாதீங்க. உங்க முதுகுலேயே குத்துனாலும் அமைதியாக நகர்ந்து வந்துருங்க. எந்த ரியாக்ஷனும் காட்டாதீங்க. அந்த ரியாக்ஷனை எங்க காட்டணும்னா வேலையில காட்டணும், முயற்சியில காட்டணும், உங்க திட்டமிடல காட்டணும். ஊரே ஒரு பக்கம் கொண்டாட்டத்துல ஆட்டம் போட்டுட்டு இருந்தாலும் நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஓரம் வைத்து விட்டு இங்க உங்களுடைய எதிர்காலத்திற்கான திட்டத்தை வகுக்க வேண்டிய நேரம் இந்த அஷ்டம சனியில தான். எல்லாம் இந்த அஷ்டம சனியில தான் பயந்துக்குவாங்க, ஐயோப்பா எதுவும் பண்ணக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. ஐயா நான் திரும்ப சொல்றேன், இந்த அஷ்டம சனியில தான் சிம்மராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். வேலைக்கான நிறைய எண்ணங்கள் தோன்றும், நிறைய சிந்தனைகள் வரும், ஸ்மார்ட்டாக யோசிக்கணும்னு தோணும். ஆனால் இவ்வளவு சிந்தனைகள் இந்த அஷ்டம சனியில சனி பகவான் தாக்கத்தில் வந்தாலும் இதை எப்படி ஒரு மனிதன் ஹேண்டில் பண்ண போறான் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி மாறப்போகுது அப்படின்றது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். கேது பகவான் செப்டம்பர் வரைக்குமே செப்டம்பர் வரைக்கும் அவருடைய அமைப்புகளும் ஒரு பக்கம் வேலை செய்யும். ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்காரு. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காருனாவே சிம்மராசிக்காரங்க ஒரு விஷயத்த ஆழமா உங்க மனசுல பதிவு வச்சிருக்கோங்க. உங்க லைஃப் பார்ட்னர், உங்கள் வாழ்க்கை துணையோடு எக்காரணத்திற்காகவும் யாருக்காகவும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடவே கூடாது. சண்டை அப்படியே இப்படி வெடிச்சிரும். நீங்க அலட்சியமா சின்னதா ஆரம்பிக்கிற ஒரு வாக்குவாதம் இப்பவே அதை சிம்மராசிக்காரங்க லைஃப்ல பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க கணவன் மனைவி திருமணமானவங்க, இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சின்னதா ஒரு பேச்சு ஆரம்பிக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊதி ஊதி பெருசாகி பெரிய வாக்குவாதத்துக்கு போயிடும், ரணகலமாகும் வீடு. அதுக்கு நீங்க இடம் தரக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் முன்னாடியே சொல்றேன்.
அதே போல் மற்றவர்களால் எக்காரணத்தை கொண்டும் சிம்ம ராசிக்காரர்கள் திருமணமானவங்களுக்குள்ள சண்டையே வந்துடக்கூடாது. இந்த அஷ்டம சனியில் மட்டும் நான் சொல்லலை, உங்கள் லைஃப் ஃபுல்லாக சொல்கிறேன். இதை நீங்கள் அலட்சியமாக பாத்துறாதீங்க. சிம்ம ராசியில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுக்கு திருமணமாகி நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கீங்கன்னா இந்த ஒரு விதியை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஒரு ரூல்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் முன்னேற்றத்தை எவராலும் எதற்காகவும் தடுக்க முடியாது. என்னன்னா, திருமணமான தம்பதிகள் யார் வந்து உங்களுக்குள்ள சண்டையை நோண்டி விடணும்னு நினைச்சாலும் சரி, யார் வந்து பிளான் பண்ணி உங்களை பிரிக்கணும்னு நினைச்சாலும் சரி, யார் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதற்கு ஒரு இம்மி அளவு கூட இடம் தராதீங்க. கணவன் மனைவி நீங்கள் பிரியணும்னு போடக்கூடிய திட்டம் எப்படி நடக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க நினைக்கிற திட்டம் நடக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் ஒற்றுமையாக மாறிக்கொண்டே இருக்கணும். ஒரு எதிரி இந்த வலையில் சிக்க வேண்டும் என்று உன்னை உங்களை நினைக்கிறான் என்றால் அந்த வலையை நீங்கள் எடுத்து மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் புத்திசாலித்தனம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்காக ஒருத்தர் நீங்கள் பிரியணும், சண்டை போடணும்னு உங்கள் ஃபேமிலியிலையோ உங்கள் சொந்த பந்தம் ஐயா இருக்காங்க இந்த காலத்தில். ஏன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன? உங்களுக்கு தெரியும்ல, லைஃப்பில் நீங்கள் நேரடியாக பார்க்காத விஷயங்களே இல்லை. ஒவ்வொருத்தருடைய உண்மை முகத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இங்கே நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து சில நபர்கள் கேட்டிருந்தாலே இன்றைக்கி நல்லா இருந்திருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களில் எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட்னு நான் சொல்லவும் மாட்டேன். எல்லா ராசிக்காரர்களிடமும் எல்லா குணங்களும் கொண்ட நபர்களும் உள்ள அடங்கி தான் இருப்பாங்க. இதே சிம்ம ராசிக்காரர்களில் மிகப்பெரிய இடத்தில் இருப்பவர்களும் இருக்காங்க. இதே சிம்ம ராசிக்காரர்களில் அன்றாட கூலி வேலையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அனைத்து விதமான நபர்களும் இதில் அடங்குவார்கள். அந்த அனைத்து விதமான நபர்களில் நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த அளவு அஷ்டம சனியில் தான் உங்களுக்கான அஸ்திவாரத்தை நீங்கள் போட போறீங்க. அதை எப்படி போட போறீங்கன்னா, முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம், அகலக்கால் வச்சிடாதீங்க. முன்பின் தெரியாதவர்களை நம்பி முழுமையாக இறங்கிடாதீங்க. உங்களுக்கு அலைச்சல் இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. உங்களுக்கு படபடப்பு இருக்கும் தான், இல்லைன்னு சொல்ல. தலைவலி மண்டவலி எல்லாமே வரும் தான். எல்லா பாரத்தையும் உங்கள் தலையில் சுமக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் நீங்கள் சுமந்ததை விட இப்போ சுமக்கிறதுக்கு தான் ஒரு அர்த்தமே கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் யார் என்பதை நீங்களே உணரக்கூடிய நேரம். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கான விதிமுறைகள் இதுதான். எங்கேயும் யாருக்கிட்டையும் கோவப்படக்கூடாது. எங்கேயும் யாரையும் நீங்கள் பகைவராக பா யாரையுமே உங்கள் லைஃப்பில் பகைவராகவே பார்க்காதீங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இவங்க மற்றவங்களை பகைவராக பார்க்குறாங்களோ இல்லையோ, மற்றவங்க தான் இவங்களை என்னமோ பெரிய விரோதி மாதிரி பார்க்குறது.
சொந்த பந்தங்களுக்கிடையே, என் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. சிம்மராசிக்காரங்களுடைய வீடு, நீங்கள் வசி நீங்கள் பிறந்த இடம், வளர்ந்த இடம், இங்கேயே நீங்கள் பாருங்கள், உங்களை புரிஞ்சுக்காத நபர்கள் இருக்க தானே செய்கிறாங்க. கூட பிறந்தவங்க, அக்கம் பக்கத்தில் சொந்த பந்தம், அக்கா தம்பி அண்ணன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உறவுகளிலுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களை புரிஞ்சுக்காத சில நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதே போல் சிம்மராசிக்காரர்களும் சில தவறுகளை செய்கிறார்கள். அதையும் நம்ம யோசிக்கணும்ல. அடுத்தவங்களையே குறை கூறிட்டு குறை கூறிட்டு இருந்தா எப்படி? சிம்ம ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் நம்ம நினைக்கிறது தான் நடக்கணும், நம்ம நினைக்கிறதான் ஒருத்தர் பேசணும், நம்ம தான் எல்லாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்துருச்சுன்னா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பாடுபட்டாலும் முன்னேற முடியாது. அதுதான் எங்கெங்கே வளையணுமோ அங்கங்கே வளையணும், எங்கெங்கே அமைதியாக இருக்கணுமோ அங்கங்கே அமைதியாக இருக்கணும். ஐயா, இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் அனைவரும் சிம்ம ராசிக்காரங்க கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலையில் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனையில் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிகளில் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ எல்லாரும் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்களான்னு நினச்சிங்கன்னா கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் நினைப்பதை ஒருத்தர் பேசணும், ஒருத்தர் பண்ணணும், ஒருத்தர் நம்ம நினைச்ச மாதிரி தான் இருக்கணும்னு நினைப்பதே ஒரு முட்டாள்தனம் தான். அந்த வகையில் சிம்மராசிக்காரங்க இந்த பழக்கம் உங்ககிட்ட இருந்ததுன்னா எந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்க பணிவோடு இருக்காங்களோ அந்த அளவுக்கு முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு ஆணவத்தை, ஏன்னா ஆணவம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை. சிம்மராசிக்கார நண்பர்களே, இதை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும் உங்களை நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மற்றவங்களை கண்காணிக்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. உங்களை நீங்கள், ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு பாதுகாப்பு தரணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். நம்மளை நம்பிக்கிறவங்களை எல்லாத்தையும் அப்படி நம்ம அப்படியே ஒரு இரும்பு கோட்டை மாதிரி அவங்கள பாதுகாத்து நிற்கணுன்ற எண்ணம்லாம் இருக்குது. அதெல்லாம் நல்லதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்களையும் நீங்கள் கண்காணிக்கணும். நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க, மாறிட்டீங்களா இல்லையா, உயர உயர பணிவு வந்து கொண்டே இருக்கணும் சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த பணிவுன்றது பார்க்க போனால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆப்போசிட்டான ஒரு குணமாக இருக்கும். அப்போ எங்களுக்கெல்லாம் பணிவே இல்லைங்களான்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி சொல்ல வரல. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆளுமை திறன் இருப்பதால, ஒரு பெரிய ஒரு இடத்தில் இருப்பதால அவர்களுக்குள்ள அந்த ஒரு அந்த ஒரு கர்வம் இருக்கதான் செய்யும். சிம்மம்னாவே சிங்கம் தான். சிங்கத்துக்கு அந்த கர்வம் இருக்கும் பத்தியா, பாத்தீங்களா? நாட்டுக்கு நான், காட்டுக்கு நான் ராஜா அப்படின்னு அந்த கர்வம் சிம்மரா ஐயா இது வந்து அந்த அந்த ராசிக்காரர்களுக்கான குணங்கள். இது இருக்கதான் செய்யுன்ற நான். இது இயற்கை. இதுக்கு நீங்க எந்த வகையிலையும் தப்பு கிடையாது. இது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அமைப்புக்கான ஒரு குணம் இது. பட் நம்மளுக்கு ஆறாவது அறிவுன்னு கடவுள் ஏன் கொடுத்துருக்காரு? இப்படிலாம் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு நமக்கான நல்ல வழிகளை அடைவதற்காக தான் இந்த ஆறாவது அறிவை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா பணிவு உங்களுக்கான படிக்கட்டுக்கள். எல்லாரையும் மதிக்கணும். காசு பணம் இல்லைனாலும் உங்களுக்கு மரியாதை தரணும்.
வயதில் மூத்தவர்களுக்கும் நீங்கள் மரியாதை தரணும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த இவர்களுடைய ராசிக்கான சில ஆப்போசிட்டான விஷயமா தான் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இந்த ஒருத்தர்கிட்ட அடங்கி போகிறது, பணிவாக இருக்கிறது, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம். ஆனால் சிம்ம ராசிக்காரர்களே படாத பாடுபடுறவங்க, கஷ்டப்படுறவங்க, நல்ல நிலைமையிலிருந்து கீழே இறங்குனவங்க, இன்னை வரைக்கும் முன்னேற முடியாமல் இருக்கிறவங்க எல்லாரையுமே லைஃபையும் நீங்கள் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த குணங்களால் பல இடங்கள்ல அவங்க லைஃப்பில் அடியான அடி வாங்கியிருப்பாங்க. இந்த தான் அப்படி ஒரு கர்வத்தோடு இருந்து நம்ம தான் அப்படின்னு நினச்சி இதையெல்லாம் ஒரு மனிதனுக்கு அப்படியே சரிவை ஏற்படுத்திடும். என்னங்க சிம்ம ராசிக்காரங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, திடீர்னு இப்படிலாம் சொல்கிறீங்க. ஐயா, ஒரு நாணயத்துக்கு எப்படி இரு பக்கமோ அது போல் ஒரு மனிதனுக்கு நல்லதும் அந்த மனிதனிடம் இருக்கும், சில கெட்டதும் இருக்கும். இது கலந்தவை, இதை கலந்தவை தான் ஒரு மனிதன். இது இயற்கை தான். தவறுகள் செய்யாத மனிதனே உலகத்தில் கிடையாது. அதை ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்பவன் மாமனிதன். அந்த அதற்கான தகவல்கள் உங்க காதுக்கு வருதுன்னாவே, ஐயா ஒரு நல்ல விஷயம் உங்க காதுக்கு வருதுன்னாவே அதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அவ்வளவு சீக்கிரம் ஒரு நல்லது உங்களை தேடி வராது. அப்படி வந்துருச்சுன்னா நீங்க இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு பவர் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இது என்னடா ஏதோ பவரு சக்தின்னு சொல்றலாம் நினைக்காதீங்க. இது அந்த காலத்திலிருந்தே முன்னோர்கள் கூறிய பல உண்மைகள் இன்று வரை சிலருக்கு தெரியாம போயிருச்சு, அவ்வளவுதான். வார்த்தைகளிலும் சக்தி இருக்கு. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த உடல் ரீதியாக பார்த்தோம்னா மூட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலி. இதனால தான் நான் எப்பவுமே சிம்மராசிக்காரங்களை சொல்கிறேன், ஐயா நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, ஐம்பது வயசாக இருந்தாலும் சரி, அறுபது வயசாக இருந்தாலும் சரி, அந்த எக்ஸசைஸ் உடற்பயிற்சி செய்வதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. உங்கள் வயசுக்கேற்ற உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எப்பவுமே இருக்கணும் அந்த பழக்கம். அது சிம்ம ராசிக்காரர்களை பல இடத்துல காப்பாற்றும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்க, ஜிம்முக்கு போயிட்டு இருக்கிறவங்க, உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, மெடிடேஷன் பண்றவங்களுக்குலாம் நான் சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். அவங்க லைஃப்பை பல இடங்களை பல பல இடங்களில் இந்த விஷயங்கள் காப்பாற்றிருக்கும். சாதாரணமாக நான் சொல்ல கிடையாது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருக்கணும். இருந்தாதான் நீங்க அடுத்த கட்டம் போவதற்கான வழிகள் பிறக்கும் ஐயா. சரிங்களா? ஏன்னா நான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனியில் ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா, எல்லாம் நஷ்டம்பாலாம் நான் சொல்லவே மாட்டேன் ஐயா. எந்த காலமும் எந்த சூழ்நிலையும் எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு சாதகமாலாம் அமையறதே இல்லை. அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டு நல்ல நேரத்தை பார்த்துட்டு உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவன் தான் இங்கே கடைசியா ஏமாற்றப்பட்டவனாக மாறுகிறான். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்துக்கு ஏற்றவாறு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். இங்க அந்த ஸ்மார்ட்டா திங்க் பண்ற எண்ணம் வந்துட்டா போதும்.
சரிங்களா? அதே போல் ஏழாம் இடத்துல அந்த ராகு இருக்கனால உங்களுக்குள்ளேயே அவ்வப்போது தோன்றும், நம்ம தோத்துக்கிட்டு இருக்கிறோமோ, நம்ம பின்னடைவு ஆயிட்டு இருக்கிறோமோ அப்படின்னு. அந்த எண்ணத்தை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இங்கே உங்களை மீறி எதுவும் நடக்காது. இங்கே யாரும் வந்து உங்கள் தலை மேலே உக்காந்து உங்களை இதை தான் பண்ணணும்னு ஆர்டர் பண்ண போகிறதும் கிடையாது. இந்த சுதந்திர உலகத்தில் நீங்கள் நினைத்ததை தாராளமாக செய்யலாம். ஆனால் செய்வது நல்லதுவையாக இருக்கணும். லாபஸ்தானத்தில் குரு பகவானும் வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுபகாரியங்களும் நடக்கும். குடும்பத்தை உங்கள் அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை ரொம்ப முக்கியங்க. சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே திருமண வாழ்க்கை முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு தன் வாழ்க்கைக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடுப்பதே இந்த திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை தான். அது வரைக்கும் பாருங்க, சிம்மராசிக்காரங்க லைஃப்ல நினச்ச மாதிரியே லைஃப் இருக்காது. ஆனால் திருமணமாகி எனக்கு பிரச்சனைகள் சண்டைகள் எல்லாம் இருக்குதுங்க. என் கணவர் என் பேச்சே கேட்க மாட்டேன்றாரு, என் மனைவி என் பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க, மரியாதையே தர மாட்டேன்றாங்க, வாக்குவாதங்கள் பண்ணுறாங்க, கத்துறாங்க, சண்டை பண்ணுறாங்க. இது எல்லாம் சிம்ம ராசிக்காரருடைய திருமண வாழ்க்கையில வந்து போகும், வந்து போகும். சில நபர்களுக்கு அது வந்து மன வலியை ஏற்படுத்தி பிரிவுகளை கூட சில நேரத்தில் ஏற்படுத்திடும். அப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது, இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கிறேன், இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம அவ்வளோ அசால்ட்டாக நம்ம நினச்ச மாதிரி மாற்றிட முடியுமா? முடியும். ஆனால் அவ்வளவு எளிதல்ல, கஷ்டம்னு நான் சொல்ல வரல. அதற்கான பாதைகளை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்தீர்கள் என்றாலே போதும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனியில் இந்த வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கவனமாக போகணும். வண்டியில் போகிறப்ப அப்படி ஃபாஸ்ட்டாக போகணுன்னு தோணும், போகாதீங்க. சில பேர் வண்டியில் போகிறப்ப தான் அப்படியே ஸ்டைலாக அது இதுன்னு திரும்புறது, அது இதெல்லாம் பண்ணுவாங்க, அப்படி டக்குன்னு பிரேக் அடிக்கிறது, இந்த வீலிங் பண்ணுறது. ஐயா ரொம்ப டேஞ்சர். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப அது நீங்கள் கவனமாக போனாலும் அக்கம் பக்கத்தில் ஏத்தாப்பில் வரவங்களாம் கரெக்டாக தான் வராங்களான்னு பார்த்து போங்க. கண்ணிமைக்க நேரத்தில் சர்ற புர்ருன்னு போகிறாங்க இப்போல்லாம். ஓட்ட தெரியாதவர்கள் தான் பெரிய பெரிய வண்டி வச்சுருக்காங்க. அதனால் கவனத்துடன் நல்லதை அடைவதற்கான ஒரு நேரம். நல்லதை அடைஞ்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து ஐயோ அஷ்டம சனியா, ஐயோ உடம்புல பிரச்சனை வருமோ, ஐயோ அது வருமோ இது வருமோ, நீங்கள் பயந்துட்டீங்கன்னா அது வரும். நீங்கள் பயப்படாமல் இல்லை எனக்கு நல்லதை தான் நடக்கும் நீங்கள் நின்னீங்கன்னா, கிரகங்கள் வழி விடலை அப்படின்னாலும், கிரகங்கள் கெடுபலன்களை கொடுத்தாலும் உங்கள் நம்பிக்கை ஓரளவுக்கு நல்லதையாவது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும் ஐயா. ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாரெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் தெரியுமோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுக்கான விதிகளை ஃபாலோ பண்ணி இதுதான் நமக்கான ரூட்டு, இதை ஃபாலோ பண்ணாதாப்ப நம்ம லைஃப்பில் முன்னேற முடியுன்ற அந்த வாழ்க்கைக்கான ரகசியத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா போதும்.
பல நூறு குடும்பங்களை உங்களால் வாழ வைக்க முடியும். அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் இங்கே யாரும் மேலே கீழே கிடையாது, இருவரும் சமம்தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.